ரீசெண்டாக எனக்கு பெரிய பிரேக்னா Vikram. Vikram முன்னாடி, Vikram பின்னாடி கூட சொல்லலாம். ஏன்னா Vikram முன்னாடி வரைக்கும் I was just surviving in the film industry. Vikram க்கு அப்புறம் I started living in the film இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம்.
அடுத்து உங்க LCU படங்கள் ஏதாவது பார்க்க வாய்ப்பு இருக்கா சார்?
lokesh kanagaraj ரெண்டு படத்துலையும் எனக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. ஏன்னா நம்ம நிறைய ஹிட்டு படத்தில் நடிச்சிருக்கேன். அந்த ஹிட்டு படம் எல்லாமே பெரிய பெரிய ஹீரோக்கள் படம், ஒரு சில மீடியம் படம் கூட ஹிட் ஆயிருக்கு. அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வில்லன் கூட ஹீரோ கூட இப்படி தான் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்க்குற இயக்குநர்களும் அதுக்கு மேலே நான் இவன் பண்ண மாட்டான்னு நினச்சி என்னை கொடுக்காம இருக்காங்களா?
சார் இப்போ ஸ்ரீகாந்த் அவர்களோட கேஸ் ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீகாந்த் சார் வந்து ஒரு நல்ல பர்சன். ஆக்சுவலாக சமீபத்தில் கூட ஒரு நாள் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தமிழ் நடிகர்னு சொல்கிறத விட இப்போ பேன் இந்தியா நடிகர்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தமிழ், தெலுங்கு அப்படின்னு பல படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க. 200 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கீங்க சார். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 28 வருஷம் பயணம் பண்ணி வந்திருக்கீங்க சினிமாவில். ஸோ இத்தனை வருஷம் நம்ம வந்து ஒரு ட்ராவல் பண்ணி வரணும்னா நமக்கு ஒரு ஒரு அதிகப்படியான ஒரு மோட்டிவேஷன் இருக்கும் சார். அப்படி சினிமாவில் நீங்கள் இவ்வளோ தூரம் தொடர்ந்து ஓடிட்டு இருக்கிறதுக்கு எது காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, தெரிஞ்சோ தெரியாமலோ நான் வந்து உள்ளே வந்துட்டேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஃபேக்ட்ரி வச்சுருந்தார். நான் வந்து பேஸ்கெட் பால் பிளேயரு 15 வயசுலேருந்து. நான் பேஸ்கெட் பால் மூலியமாக ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி ஸ்டேட் ஆகணும், இந்தியா ஆகணும், அப்படி ஒரு முயற்சியில் நான் இருந்தேன். பட் எங்கள் அப்பா திடீர்னு காலமானதுனால பிஸ்னஸ்குள்ளே போக வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. அதையும் என்னால் முழு ஈடுபாடோடு பண்ண முடியல. அதுக்கப்புறம் அதுலேருந்தும் வெளியே வந்துட்டு மறுபடியும் பேஸ்கெட் பால் மூலியமாகவே அப்பாயின்மெண்ட் ட்ரை பண்ணலாம் பார்க்கும்போது கிடைக்கல. ஏன்னா எப்போவுமே ஃப்ரெஷர்ஸ் தான் போடுவாங்க. கரண்ட் யூனிவர்சிட்டி யார், கரண்ட் ஸ்டேட் வாங்குனது யார், அவங்க தான் வந்து அப்பாயின்மெண்ட் போடுவாங்க. ஸோ நான் டூ லேட்டுங்கிறதுனால எனக்கு அப்பாயின்மெண்ட்டும் கிடைக்கல. மறுபடியும் பிஸ்னஸ்குள்ளே போகிறதுக்கும் எனக்கு மனசு இல்லை. ஸோ இப்படி பல குழப்பங்களில் நான் வந்து தனியார் வங்கியுடைய கலெக்ஷன், கிரெடிட் கார்டு கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக வேலைக்கு போனேன். வேலைக்கு போயிட்டு அங்கே ஒரு 3-4 வருஷம் அப்படியே ஓடிட்டு இருக்கும்போது கைரேகை ஜோசியக்காரர் வந்து, நீங்கள், நான் கை காமிச்சோம், பார்த்தோன்னே நீங்கள் ஒரு நடிகரா அப்படின்னாரு. இல்லை சாமி, நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, நம்ம வந்து நான் வந்து ஒரு தனியார் வங்கியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னு. இல்லை இல்லை, நீங்கள் நடிக்கிறீங்க, நடிகர் வரீங்க அப்படின்ட்டு. ஸோ அதுதான் வந்து ஃபஸ்ட்டு எனக்கு மோட்டிவேஷனு.
இது எப்போ நடந்தது?
இது வந்து இது 1998. ஸோ என்ன அது மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்றதுக்காக நம்மளும் அப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஆசிலேஸ்லேயே இருந்த காலகட்டம் அது. ஏன்னா எதுவுமே செட் ஆகலை. ஒன்று பண்ணுவேன், அப்புறம் அது செட் ஆகாது, அப்புறம் இன்னொன்று பண்ணுவேன், இப்படியே போயிட்டு இருந்ததுனால சரி இதுதான் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை நான் ஒரு 3 வருஷமாக 4 வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்த வேலையை ரிசைன் பண்ணிவிட்டு சினிமாவில் ட்ரை பண்ண ஆரம்பிச்சு. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு மோட்டிவேஷன்.
அவர் சொன்னதுக்காக ட்ரை பண்ணீங்களா?
ஆமாம்.
அப்படியா?
ஆமாம், அதாவது ஏதோ ஏதோ ஒன்று நம்ம ஜாதகத்துக்கு ஜோசியமாக நம்பிக்கை இருந்ததுனால அதுலேருந்து அப்படியே பயணப்பட்டு இப்போது நானும் போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருந்தாலும் நம்மளும் வந்து ஒரு நடிகனாகி ஏதோ நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறதுக்காவது நம்ம வந்து இருக்கோம் அப்படிங்கிறதுக்கு இதை சொல்கிறேன்.
நீங்கள் பேன் இந்தியா நீங்கள்
நம்ம இன்னும் போக வேண்டிய தூரம் ரொம்ப தூரம் இருக்குது. பட் இருந்தாலும் இதே இந்த ஒரே ஏதோ ஒரு இடத்துல இருக்கும் சினிமாவில், அதுக்காக இழந்தது பல. இன்னும் சாதிப்போங்கிற நம்பிக்கையோட போயிட்டுருக்கு.
இந்த 28 வருஷ ஜேர்னியில் வந்து ஒரு படம் என்னோட இந்த வாழ்க்கையை மாற்றிடுச்சு, சினிமா கரியரில் வந்து என்னை அந்த மேலே தூக்கிட்டு வந்துருச்சுன்னா என்ன படமா?
இல்லை, நான் ஒரு படத்தை சொல்ல முடியாது. ஏன்னா பல படிக்கட்டில் ஏறி தான் நான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக ஒரு முதல்வன் அப்படிங்கிற படத்தில் அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்ட்டாக ஒரு 1000 பேர் க்ரௌடில் ஒரு போலீஸ் கான்ஸ்டபுளாக நடித்தேன். ஸோ அதிலிருந்து அப்படியே அட்மாஸ்பியர் ஆர்டிஸ்டாகவே இருந்து முத முதல்ல எனக்கு பிரேக் கொடுத்தது தீனா படத்தில் ajith சார் கூட 10 பேரில் நானும் ஒரு ரைட்டு லெஃப்ட் மாதிரி அதை நடிச்சிருந்தேன். ஸோ அதுதான் முத முதல்ல என்னை என் முகத்தை வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்தினது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசு, அது ஒரு படின்னு சொல்லலாம். ரன்னு, ரமணா, தூளு, ஐயா, ஆறு, காஞ்சனா, கபாலி, Vikram. இப்போ ரீசெண்டாக எனக்கு பெரிய பிரேக்னா Vikram. ஸோ ஆமாம், Vikram முன்னாடி Vikram பின்னாடி கூட சொல்லலாம். ஏன்னா Vikram முன்னாடி வரைக்கும் I was just surviving in the film industry. விக்ரமுக்கு அப்புறம் I started living in the film இண்டஸ்ட்ரின்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி, ஏன்னா அதுக்கப்புறம் நான் எனக்கு கிடைச்ச வாய்ப்புகள் தான். அது மாதிரி நான் வந்து மலையாள படத்தில் மற்ற படங்களில் வந்து முக்கிய வில்லனா, முக்கிய கேரக்டரில் நடிச்சிருந்தாலும் விக்ரமுக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய படங்கள், பெரிய பெரிய கேரக்டர்களில் எல்லா வகையிலுமே எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு சினிமா லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு நான் சொல்லுவேன். ஸோ இன்னும் ஸ்ட்ரகிள் இருந்தாலுமே பட் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்ந்து போயிட்டுருக்குன்ற ஒரு நம்பிக்கை வந்து விக்ரமுக்கு அப்புறம் நிறையவே ஏற்பட்டு.
Vikram படத்தில் எப்படி சான்ஸ் கிடைச்சது? lokesh kanagaraj உங்களை அப்ரோச் பண்ணாரா?
இல்லை, நான் அவர் என்ன அப்ரோச் பண்ணல, நான் தான் அவருக்கு போய் அப்ரோச் பண்ணேன். நான் ஆக்சுவலாக ஒரு 10 வருஷமாக சிஜி அண்ட் டிஐ கம்பெனியில் ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜராக ஒர்க் பண்ணேன். நடுவில்
நடிச்சிட்டு இருக்கும்போதே?
நடிச்சிட்டு இருக்கும்போது அது அது தானாக வந்தது. நீங்கள் நடிக்கிறதுக்காக வாய்ப்பு கேட்டு நிறைய கம்பெனிக்கு போகிறீங்க, அப்படியே எங்களுக்கும் டிஐசிஜிக்கு வாய்ப்பு கேட்டு எங்களுக்கு கம்பெனிக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனியில் வந்து என்னை பிரிசம் அண்ட் பிக்சர்ஸ் அப்படிங்கிற கம்பெனியில் என்னை வந்து கூப்பிட்டாங்க. சார் நான் ஷூட்டிங்லாம் போகணும் சார், நடிக்கணும் அப்படின்னா அவங்க வந்து இல்லை இல்லை நீங்கள் எப்போ வேணால் ஷூட்டிங் போங்க, எப்போ வேணால் நடிங்க, எங்களுக்கு மாதம் ஒரு 2 படம் பிடிச்சி கொடுங்க போதும் அப்படின்னாங்க. சரி நல்லா தானே இருக்குது, ஷூட்டிங் இல்லாத டைமில் ஆஃபீஸுக்கு வந்துருங்கன்னாங்க. இதுவும் நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ஒரு 10 வருஷம் அதில் ஒர்க் பண்ணேன். அதை ஒர்க் பண்ணதுனால தான் நான் ஒரு ஃப்ளாட் ஒன்று வாங்க முடிஞ்சது. ஏன்னா சம்பளம் இருந்தால் தானே இஎம்ஐ பேங்க்கில் லோன் தருவாங்க. ஸோ அது ரொம்ப யூஸ்ஃபுல்லான. என் ஒய்ஃபும் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அதனால் 2 பேரோட சேலரி சர்டிஃபிகேட்ஸ் தான் வீடியோ வாங்க முடிஞ்சது.
அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஒரு ஒரு கம்பெனியாக போய் கேட்பேன், டிஐசிஜி கேட்பேன். அப்படியே நடிக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு கேட்டு வருவேன். அப்படி தான் கபாலியில் கிடச்சிது. அப்படி தான் lokesh kanagaraj சாரை போய் பார்க்கும்போது அவர் வந்து எனக்கு பார்த்த உடனேலாம் இல்லை, அசிஸ்டன்ட் டைரக்டரை கூப்பிட்டு நம்பர் நோட் பண்ணிக்கிங்க அப்படின்னாரு.
பார்த்த உடனே செலக்ட் பண்ணிட்டாரா?
நோட் பண்ணாங்க. அப்புறம் வெங்கின்னு அந்த படத்தோட அசோசியேட் டைரக்டர் வந்து கூப்பிட்டு எனக்கு அந்த கேரக்டரை பற்றி சொன்னார். பெருசாக இருக்காது சார், விஜய் சேதுபதி கூட 25 தம்பிகள் இருப்பாங்க, நீங்கள் கொஞ்சம் மூத்தவராக இருக்கிறதுனால நீங்கள் அண்ணன், மற்றவங்களாம் தம்பிங்க, டயலாக் வருமானு தெரியாது, என்ன பெருசாக கேரக்டர் டெவலப் ஆகுமான்னு தெரியாது, ஸ்பாட்டுக்கு வாங்க, டேரக்டர் என்ன நினைக்கிறாரோ அதுதான், விருப்பம் தான் பண்ணுங்க அப்படின்னாரு. இல்லை சார், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல பந்தா அப்படின்னு பிளைண்டாக போனேன். ஆனால் போனதுக்கு ரொம்ப அருமையாக எனக்கு வந்து lokesh kanagaraj சார் வந்து ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து, நம்ம கேரக்டராக பெருசாக டைலாக் இல்லை அது இல்லைன்னா கூட பட் ஒரு கேரக்டராக என்னை வந்து நிப்பாட்டி வச்சுட்டார். அதை பார்த்துட்டு வந்த முதல் கால் தான் மலையாளத்தில் ஆண்டோ ஜோசப்னு ஒரு ப்ரொடியூசர் கால் பண்ணி நான் அடுத்து பண்ணுற படத்தில் நீ தான் இல்லை அப்படின்னாரு. அந்த படம் பேர் தான் மாளிகைப்புறம். மாளிகைப்புறம் வந்து மலையாளத்தில் 100 கோடி ரூபாய் கிராஸ் பண்ண 7வது படம். மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரியிலேயே 100 கோடி கிராஸ் பண்ண 7வது படம் மலையாள ஃபிலிம் இண்டஸ்ட்ரி. ஸோ அது பிளாக் பஸ்டர் ஹிட் அந்த படம். அதுக்கப்புறம் அங்கே இந்த 2-3 வருஷத்தில் ஒரு 7 படம் மலையாளத்தில் பண்ணிட்டேன். ஸோ எது சொல்லுன்னா தீனா, அரசு இந்த மாதிரி ஒவ்வொரு படியாக ஏறி இந்த Vikramங்கிற படம் வந்து இப்போ எனக்கு லேட்டஸ்டான ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுத்தது. அதுக்கப்புறம் மாளிகைப்புறம் அதோட ஒரு வெற்றியை கொடுத்தது. அதுக்கப்புறம் salar அது இன்னொரு படி ஏற்றுது. ஸோ இப்படி ஒவ்வொரு படியாக வந்துட்டுருக்கேன், அவ்வளோதான். ஸோ ஒரே படத்தை நம்ம வந்து சொல்கிறதுக்கு என் வாழ்க்கையில் அமையல. ஒருவேளை இதை விட ஒரு பெரிய லைஃப் ஏதாவது ஒரு படத்து மூலியமாக வந்ததுன்னா அப்போ நான் சொல்கிறேன்.
அடுத்து உங்கள் LCU படங்கள் ஏதாவது பார்க்க வாய்ப்பு இருக்கா சார்?
இப்போ கூட ஒரு டேரக்டர் பார்த்து வந்தேன்.
ஓகே.
இல்லை சார், நீங்கள் Vikramல வந்து உங்கள் கேரக்டர் காலியானதுனால இது LCU பண்ணுறோம், இதில் வாய்ப்பு இல்லை சார்.
அப்படி.
lokesh kanagaraj சாருடைய 2 படத்துலையும் எனக்கு வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க. ஏன்னா Vikramல நீங்கள் வந்து நீங்கள் பண்ணிட்டதுனால ரஜினி சார் படத்துலையும் இல்லைன்ட்டாங்க, அதுக்கு முன்னாடி விஜய் சார் படத்துலையும் இல்லைன்ட்டாங்க. இப்போது lokesh kanagaraj சார் டைரக்ட் பண்ண, ஐ மீன் ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு படம் இருக்குது, நம்ம ரெமோ படத்தோட டைரக்டர் பாக்யராஜ் சார் படம், பென்ஸ் படம். அதுலேயும் இப்போ தான் ஜஸ்ட் பார்த்துட்டு வரேன். அதுலேயும் வந்து இல்லை சார் இது LCU என்னை பார்த்தோன்னே கூப்பிட்டாங்க, சார் நீங்கள் Vikram பண்ணிட்டீங்க சார், இல்லை கிடையாது சார் அப்படின்ட்டாங்க. சரிங்க சார், Vikramன்ற படம் மூலிமா எனக்கு பெரிய பிரேக் அடிச்சு எல்லா லாங்குவேஜும் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் lokesh kanagaraj சாருடைய இயக்கத்துலேயும் சரி ப்ரொடக்ஷன்லேயும் சரி இனிமேல் நடிக்கவே முடியாது உங்களுக்கு சார், LCU சொல்லி எனக்கு நடிக்க வாய்ப்பே தராமல் போகிறீங்க அப்படின்னு கேட்டு வந்தேன். இல்லை இல்லை சார், கண்டிப்பாக உங்களுக்கு வரும், அடுத்த வாரத்தில் கண்டிப்பாக கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி சில நேரங்களில் ஒரு நல்ல பிரேக் கொடுக்குற படம், அதனால் சில படங்கள் போகவும் செய்யும்.
ஓகே.
ஏன் அதில் பண்ணிட்டதுனால இதில் கிடையாது.
உங்களை நடிக்கிறத கூப்பிடும் போதே உங்களோட கேரக்டர் இவ்வளோ தான் அப்படி முன்னாடியே சொல்லிடுவாங்களா, இல்லை அங்கே போனதுக்கப்புறம் ஒரு முக்கியமான கேரக்டர் தர சொல்லிட்டு சைடில் நிற்க வைக்கிற அந்த மாதிரி நடந்தது?
அது பிகினிங்கில் நிறைய நடந்திருக்கு. அதான் சரி, நம்ம வளர்ந்து உள்ள என்ட்ரு ஆகும்போது அந்த மாதிரி ஏமாற்றங்கள்லாம் நிறைய நடக்கும். நான் தீனாங்கிற படத்தில் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் முகம் வெளியே தெரிய இருந்துச்சு. அது பண்ணி முடித்து அடுத்து வந்து சிட்டிசன் பண்ணேன், அப்புறம் ரெட்டு பண்ணேன். இதிலெல்லாம் வந்து சும்மா நிற்கிற மாதிரி தான் இருக்கும் வில்லன் கூட. பட் அதுலேருந்த இம்பார்ட்டன்ஸ் கூட இந்த படத்தில் இல்லைன்னு எனக்கு கொஞ்சம் அந்த டைமில் எனக்கு பயங்கரம் வருத்தம் வந்துச்சு. ஆனால் அது இப்போ தான் தீனா படம் பண்ணி ரிலீஸ் ஆகி அப்படியே பயங்கர வரவரப்பாக ஓடிட்டுருக்கு. எங்கே போனாலும் நம்மளை அப்போ ஃபஸ்ட் டைம் நமக்கு நம்மளை அடையாளம் கண்டுக்கிறாங்க அப்படின்னும்போது நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அப்போ நிறைய இருக்கும்ல, நம்மளையும் பார்த்து அடையாளம் கண்டுக்கிறாங்க அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி நம்ம அடையாளம் கண்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம ஓரளவுக்கு ரீச் ஆகிருக்கோம். ஆனால் அடுத்து பார்த்தா மறுபடியும் வந்து சும்மா நிற்க வைக்கிறாங்க அப்படின்னு எனக்கு ஒரு உள்ளுக்குள்ளே ஒரு ஆதங்கம். பட் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், சரி சும்மா வில்லன் கூட ஹீரோ கூட வந்தால் மட்டுமே நமக்கு அடுத்தடுத்து பெரிய அப்படியே பெரிய கேரக்டர் வந்துடாது. நம்ம இண்டிவிஜுவலாக ஒரு வில்லனாவோ இண்டிவிஜுவலாக கேரக்டர் பண்ணாலும் ஒழிய நமக்கு அடுத்த கட்டத்துக்கு போகிறது கஷ்டம் அப்படின்னு நினச்சி அப்போ வந்து முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இத்தனை வருடங்கள் கழிச்சு இப்போ தான் வந்து நான் கொஞ்சம் நாலஞ்சு சீன் வந்தாலும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம், முக்கியமான வில்லன் கேரக்டர் அப்படி வந்துட்டுருக்கு. ஏன்னா அடுத்த மொழிகள்லாம் நல்ல நல்ல கேரக்டர் பண்ணும்போது நம்ம தமிழ்லையும் அப்படி பண்ணணுங்கிற முயற்சியில் நானும் இருக்கிறதுனால இப்போதான் கிடைச்சிட்டு பண்ணிகிட்ருக்கேன்.
தீனா படத்தை பற்றி நிறைய சொன்னீங்க. தீனா படத்தை வந்து முன்னாடி ஒரு இதில் சொல்லியிருந்தீங்க, ஃபைட் தெரியாமலே நான் ஃபைட் தெரியும்னு சொல்லிட்டு ajith சார் கூட நடிக்கிறதுக்காக போயிட்டு ஒரு அடிபட்டுச்சு, அவர் அட்வைஸ் பண்ணி அனுப்பிச்சார், சண்டை கற்றுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அவர் கூட ஆஞ்சநேயா, ஆழ்வார், கடைசி விஸ்வாசம் வரைக்கும் நடிச்சிங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டு உங்களுக்கு பேசினாரா அதை பற்றி?
இல்லை, அதை பற்றியெல்லாம் பேசல. பட்டு எப்போ எங்கே பார்த்தாலும் அது சமைச்சு எப்படி இருக்கீங்க அப்படின்னு ஒரு ஹக் பண்ணுறாரு. நமக்கு வந்து இவ்வளோ பெரிய ஸ்டாரு, நம்மளை பார்த்தோன்னே பேர் சொல்லி கூப்பிட்றா அப்படின்னு அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம் தான். ஸோ நான் ப்ரைவேட்டாக பர்சனலாக எங்கேயும் போய் பார்த்து பழக்கம் இல்லை எனக்கு. எந்த ஹீரோவாக இருந்தாலும் நான் பர்சனலாக போய் அங்கங்கே போய் பார்த்து பழக்கம் இல்லை. ஒரு வாட்டி விஜய் சாரை நான் பார்த்துருக்கேன். ajith சாரை பிகினிங்கில் நான் கூட தொடர்ந்து திருப்பதி அதுன்னு நிறைய பண்ணிட்டு இருந்தேன்ல. அப்போ நான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே பார்ப்போம். என் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஃபோட்டோ எடுக்கின்றா சார்கிட்ட சொல்கிறா அப்படின்னா அவர்கிட்ட கேட்பேன், சரி வர சொல்லுங்கன்னாரு, போய் எடுத்து இது பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அவர் எங்கேயோ வேறு லெவலில் போயிட்டாரா, அவரை ரீச் பண்ணுறோம் நினச்சா கூட நம்ம பண்ண முடியாது. ஸோ அதனால் பொதுவாகவே எந்த ஹீரோக்களையும் போய் பார்த்து தொந்தரவு பண்ணுறது நான் அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். மற்றபடி எங்கேயா பார்த்துட்டாங்கன்னா நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுவோம். விஜய் சார் ஆகட்டும், ajith சார் ஆகட்டும், எல்லா ஹீரோஸுமே. ஏன்னா நம்மளோட நடிச்சிருக்கோம் இல்லையா, அந்த ஒரு கர்டசிக்கு நம்ம எங்கே பார்த்தாலும் எப்படி இருக்கீங்க எல்லாம் கேட்டு தான் இது பண்ணுவோம். நம்மளும் அந்த மரியாதை காப்பாற்றணுங்கிறதுக்காக நம்ம தொந்தரவு பண்ணாமல் நல்லா இருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டு அது.
Ajith சார் நல்லா சமைப்பாருன்னு சொன்னாங்க. அவர் பிரியாணி சமைச்சு சாப்பிட்ருக்கீங்க?
இல்லை, அந்த வாய்ப்பு இன்னும் எனக்கு வரல. ஏன்னா விசுவாசமும் ஒரே நாள் தான் ஒர்க் பண்ணேன்.
அப்படியா? அந்த இன்ட்ரோ.
ஆமாம், இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் பண்ணேன். அப்போல்லாம் இந்த மாதிரி சமைக்கிறதெல்லாம் பண்ண மாட்டார். அந்த தீனா, ரெட்டு, சிட்டிசன் இதெல்லாம் நிறைய நாள் பண்ணேன். அப்போல்லாம் வந்து சமைக்கிறது அந்த மாதிரி நான் எதுவும் பண்ணி நான் கேள்விப்படல. ஸோ வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், இன்னொரு மறுபடியும் அவரோட ஒரு லெங்க்தி கேரக்டர் தான் பண்ணணும் அப்படின்னு. அவர் பண்ணுற ஒவ்வொரு படத்தோட டைரக்டர்கிட்டையும் நான் போய் வாய்ப்பு கேட்டு தான் இருக்கேன். மேபி இந்த ஃபியூச்சர் கிடைக்கலாம்.
விஜய் சார், ajith சார் இந்த மாதிரி பெரிய ஸ்டார் கூட நடிச்சிருக்கீங்க. ஸோ அவங்க என்னைக்காவது உங்களை ஞாபகம் வச்சுட்டு அடுத்த படத்தில் ஏதாவது சான்ஸ் அவங்க இவரை சம்பத் நடிச்ச ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க?
இல்லை, இப்போ நான் சொன்ன மாதிரி ஹீரோ எந்த ஹீரோக்கையும் போய் நான் போய் நடிக்க வாய்ப்பு கொடுன்னு கேட்டதே கிடையாது.
அவங்களோட மைண்ட்
அதான் சரி, அவங்க வந்து நடிக்கிறது மட்டும் தான் பார்ப்பாங்க. இன்னொருத்தருக்கு கேரக்டர் வாங்கி கொடுன்ற எண்ணம் அவங்களுக்கு வருமா வராதுன்னு தெரில. எந்த ஹீரோக்கும் சொன்னாங்களா சொல்லியான்னு பின்னாடி திரைக்கு பின்னாடி ஏதாவது சொல்லியிருப்பாங்களா என்னன்னு தெரியல எனக்கு. பட்டு நான் பொதுவாகவே நடிகர்கள்ட்ட போய் நான் நடிக்க வாய்ப்பு கேட்டதில்லை. சரத்குமார் சார்கிட்ட ஒரு வாட்டி கேட்டேன். அவர் KS Ravikumar சார்கிட்ட அரசு முடிஞ்ச கையோட ஏன்னா இன்டர்வியூஸ்லாம் பண்ணார், ஏதாவது கேட்டு கொடுங்க எல்லாம் சொன்னார். டைரக்டர் ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவர் நடிகர் கம் டைரக்டர் ப்ரொடியூசர். ஸோ அதனால் அவர்கிட்ட நான் காஞ்சனால ஃபஸ்ட்டாக கூட அறிமுகம் கிடச்சிது, அதில் நடித்தேன். அதுலேருந்து தொடர்ந்து அவரை ஃபாலோ பண்ணிட்டுருக்கேன். ஸோ இதான் என் நடிகர்களை போய் நான் வாய்ப்பு கேட்டதில்லை. அது என்ன தெரியல, எப்பவுமே director, assistant director, associate director இப்படியே இவங்களே ஃபாலோ பண்ணனாலேயோ என்னவோ அந்த பக்கம் போகல.
இப்போ உங்களை படங்களுக்கு வந்து கூப்பிடும்போது வில்லன் இல்லை வில்லன் கூட இருக்கிற கதாபாத்திரங்களுக்கே கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அது என்னைக்கா ஃபீல் பண்ணிருக்கீங்க, நமக்கு இந்த மாதிரியே தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு, இந்த மாதிரியான கதாபாத்திரங்கள் நம்ம தொடர்ந்து நடிச்சுட்டே இருக்கமே, இந்த மாதிரி போர் அடிக்கிற அந்த மாதிரி என்னைக்கா ஃபீல் பண்ணிருக்கீங்க?
அதாவது வில்லனாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அந்த முயற்சியில் இருக்கேன். அது நிறைய பண்ணிக்கிட்டும் இருக்கேன் நான். பட் வில்லன் கூட வர்றது வந்து அதனால தான் எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆனால் இன்னமும் நம்ம இருக்கோம்ல, வில்லனுக்கு அடியாளாக பண்ணாலும் வில்லனாக பண்ணாலும் நம்ம இன்னமும் ஃபீல்டில் வச்சுருக்காங்க. நம்மளை வந்து இயக்குநர்கள் வந்து நம்மளை நம்பி கொடுக்குறாங்க அந்த கேரக்டருங்கும் போது அந்த வகையில் எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணுமேன்ற ஒரு ஏக்கமும் இருக்குது. நம்ம இன்னமும் நம்ம வில்லன் கூட எத்தனை காலம் வர்றது, ஏன்னா 28 வருஷம் ஆச்சு. அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஏன்னா அதர் லாங்குவேஜில் நம்ம வந்து மலையாளத்தில் 15 படம் பண்ணியிருக்கேன், 15 படமும் மெயின் வில்லன் மெயின் கேரக்டர் அப்படி தான் பண்ணியிருக்கேன். இத்தனைக்கும் மோகன்லால் சார் கூட, மம்முட்டி சார் கூட, லால் சாரோட, இது நம்ம திலீப் சாரோட, உன்னி முகுந்தன், இப்படி மெயின் கேரக்டர் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதே மாதிரி நம்ம ஏன் தமிழில் பண்ணக்கூடாது? கிடைச்சா பண்ண தான் போகிறோம். ஏன்னா தமிழ்லேயும் ஒரு 10 படத்துக்கு மேலே பண்ணி வச்சுருக்கேன். சின்ன படங்கள், புதுமுகம் நடித்தது, வளர்ந்து வரும் ஹீரோக்கள் நடித்தது, இப்படிப்பட்ட படங்களை நான் வந்து மெயின் வில்லனாக மெயின் கேரக்டர் பண்ணி தான் வச்சுருக்கேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி 1 2 ரிலீஸ் ஆகி ஹிட் ஆகலை.
இன்னும் பல படங்கள் ரிலீஸ் ஆகாமே இருக்குது. நானே லீட் ரோல் பண்ண படங்களும் இன்னும் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது.
அப்படியா சார்?
ஒன்று ரெண்டு பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பார்ப்போம், இதெல்லாம் வந்து ரிலீஸ் ஆகி வெற்றி அடைஞ்சுன்னா இதை பார்க்குற மற்ற இயக்குநர்களுக்கும் நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அப்போ நமக்கு கண்டிப்பாக பெரிய கேரக்டர் கொடுப்பாங்க நான் நம்புகிறேன்.
இப்போ நம்ம வில்லன் கதாபாத்திரம் அவங்க கூட வரும்போது இந்த மாதிரியான கேரக்டர்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு நம்மளோட கேரக்டர் நம்மளே யோசிக்கிறது இல்லை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்குமா சார்?
எனக்கு கிடைச்சது எல்லாமே அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் கிடைச்சது. நானும் வந்து நம்ம வில்லனோட ரைட் ஹேண்ட்னா அந்த வில்லனை டாமினேட் பண்ணாத அளவுக்கு நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன். அதே மாதிரி ஹீரோவை நடிக்கணும்னா ஹீரோவை டாமினேட் பண்ணாத அளவுக்கு நான் பர்ஃபார்மன்ஸ்
அப்படி பண்ணும்போது அப்படி பண்ணாதீங்க அந்த மாதிரி சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்கன்ற எண்ணத்தில் நான் அது மாதிரி பண்ணுவேன்.
ஓகே.
ஆனால் அதை பார்த்துட்டு பல ஹீரோக்கள் வந்து என்னை வந்து பாராட்டியிருக்காங்க.
அப்படியா?
நீங்கள் வந்து டைலாக்கே இல்லைன்னா கூட இந்த ஃப்ரேமில் என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவோம் அந்த காட்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சரத் சார் ஆகட்டும், விஜய் டைரக்டர் விஜய் மில்டன் அவர்லாம் ரொம்ப பாராட்டியிருக்காரு. நம்ம உங்கள் ஃப்ரேமில் நான் சொல்லுவேன், சார் ஏதாச்சும் நல்ல கேரக்டர் கொடுங்க சார், வில்லனோட ரைட் ஹேண்ட் என்னோட பரவாயில்ல சார், ஆனால் அதில் ஏதாவது ஒரு இம்பார்ட்டன்ஸு நல்லா ரீச் ஆகிற மாதிரி ஏதாவது கொடுங்க சார் அப்படின்னு கேட்பேன் சார் அந்த இயக்குநர்கிட்ட. அவங்க சொல்லுவாங்க, நீ ஃப்ரேமில் டைலாக்கே இல்லைன்னா கூட சும்மா இருந்தால் விட நீ ரீச் ஆகாமல் நீ பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிடுறியப்பா அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்மளும் அதை கரெக்டாக அந்த காட்சிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிவிடுவோம். ஆனால் நமக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா, நம்மளும் ஒரு வில்லனாக வரணும் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கு இல்லையா, அது அது தொடர்ந்துகிட்டே இருக்குது. பார்ப்போம் விரைவில் அதெல்லாம் சரியாகி மெயின் என்னென்னா பெரிய ஹீரோக்கள் படத்துலேயே பண்ணணுன்ற ஒரு ஆசை முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நடக்கணும்.
மலையாளம் தெலுங்குலலாம் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் நிறையா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. தமிழில் கிடைக்குன்றதுக்கு என்ன ரீசன்?
எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம 28 8வது வருஷம் ரன்னிங்கு.
ஓகே.
நம்ம நிறைய ஹிட்டு படத்தில் நடிச்சிருக்கேன். அந்த ஹிட்டு படம் எல்லாமே பெரிய பெரிய ஹீரோக்கள் படம், ஒரு சில மீடியம் படம் கூட ஹிட் ஆகிருக்கு. அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வில்லன் கூட ஹீரோ கூட இப்படி தான் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் அதை பார்க்குற இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் அவங்க எல்லாருக்கும் நான் அந்த லெவல்லே தான் இன்னும் நம்மளை ஃபீல் பண்ணிட்டுருக்காங்க. சமீபத்தில் வந்த தங்கலான் வரைக்குமே என்னை வந்து ஹீரோ கூட வில்லன் கூட தான் பார்த்துருப்பாங்க. ஸோ அதை பார்க்குற இயக்குநர்களும் அதுக்கு மேலே நான் இவன் பண்ண மாட்டான்னு நினச்சி என்னை கொடுக்காம இருக்காங்களா, இல்லை போதும் இது அந்த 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 கேரக்டரில் இவன் நல்லா பண்ணுறான் அது கொடுத்தாவே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
ஓகே.
பட்டு அதை பார்த்துட்டு தான் மற்ற லாங்குவேஜ்லேயும் என்னை வந்து நல்ல கேரக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தமிழ்லையும் கிடச்சுன்னா சிறப்பாக பண்ண முடியும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் இருக்குது. அப்படி இந்த மாதிரி கேரக்டரில் பார்த்துட்டு என்னை மெயின் வில்லனாக போட்ட டைரக்டர்ஸும் இருக்காங்க, என்னை ஹீரோவாக நடிக்க வாய்ப்பு கொடுத்தவங்களும் இருக்காங்க. ஆமாம், அன்ஃபார்ச்சுனேட்லி அதெல்லாம் வெளியே வரல.
இப்போது கள்ள துப்பாக்கின்னு ஒரு படம் வந்தது. அதில் வந்து ஒரு பிடி வாத்தியாராக ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன், ஹீரோயினுக்கு அப்பாப்பா. ஃபார் the first time ஒரு கேரக்டராக நல்ல ஒரு கேரக்டர் பண்ணியிருந்தேன். அதே டைரக்டர் அடுத்து சர்வதேசம் அப்படின்னு ஒரு படம் பண்ணார். அந்த படத்தில் வந்து ஒரு லீட் கேரக்டர், படத்துக்கு லீடர் தான். அது வந்து ஒரு திருநங்கை, அந்த கேரக்டரில் என்னை நடிக்க வச்சார்.
நீங்கள் திருநங்கை நடிச்சு
நான் திருநங்கை நடித்தேன். அது 10 வருஷம் ஆச்சு எடுத்து, முக்கால்வாசி முடிஞ்சு மேற்கொண்டு பணம் இல்லாதனால அந்த டைரக்டரால் பாதியில் நின்றுச்சு.
பாதியில் நின்று
அது வராதனால, அது வந்திருந்ததுன்னா நம்மளும் வந்து அடுத்த கருத்துக்கு அப்பயே போயிருப்போமோ என்னவோ என்ன. ஆனால் அது நம்பி கொடுத்தாருல ஒரு டைரக்டர். ஸோ நம்மளால் நடிக்க முடியும்னு கான்ஃபிடென்ட்டை கொடுத்தாரு. அது ஸ்பாட்லேயே அதோட ரிஃப்ளெக்ஷனும் தெரிஞ்சது. கேமரா இது லைட் மேன்ஸ் எல்லாம் வந்து ஸ்பாட்லேயே பாராட்டினாங்க. அந்த சீன்ஸ்லாம் நடிக்கும் போதே பார்த்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டினாங்க. அந்த லைட் மேன்ஸ் வந்து எங்கேயாவது ஷூட்டிங் லொக்கேஷன் எங்கேயாவது பார்த்தா கூட கேட்பாங்க, என்னென்ன ஆச்சு அந்த படம் நல்லா இருந்துச்சானே, என்றைக்கா இருந்தாலும் அது வரும்ண்ணே அது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பாராட்டும். நானும் முயற்சி பண்ணி தான் இருக்கேன். அது இனிமேல் அந்த படத்தை அப்படியே விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கணும். ஒரு நல்ல ப்ரொடியூசர் வச்சு அந்த, ஏன்னா ஒரு சூப்பரான ஒரு கதை அது. நிறைய கமர்ஷியலாகவும் போகும், ப்ளஸ் வந்து அவார்ட்ஸும் வாங்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் அது. ஸோ வரும், நம்பிக்கையோட வெயிட் பண்ணிட்டுருக்கேன்.
28 வருஷமாக தொடர்ந்து ஓடிட்டு இருக்கீங்க சார். உங்களோட ஃபேமிலி சப்போர்ட் இதை எந்த அளவுக்கு?
ஃபேமிலியோட சப்போர்ட் இருந்தால் இத்தனை வருஷம் நம்ம தொடர்ந்து பயணிச்சிருக்க முடியாது. நான் ஒன்றுமே சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுக்காத அந்த காலகட்டத்துலேயும் என்னை சப்போர்ட் பண்ணி என் ஒய்ஃப் வந்து என் குழந்தை 1.5 வயசு இருக்கும்போது வந்து வேலைக்கு போயிட்டு ஃபேமிலியை ஸ்டாண்டர்டாக ரன் பண்ணிட்டு போகிறது அவங்க தான். நம்ம திடீர்னு கொட்டும், திடீர்னு கொட்டாது, வீட்டில் உட்காந்துருப்போம், எல்லாமே நடக்கும். பட் அவங்க தான் வந்து ஒரு ஸ்டெபிலைஸ்டாக ஃபேமிலியை கொண்டு போகிறது. ஸோ அவங்களோட சப்போர்ட் இல்லைன்னா வந்து இத்தனை வருஷம் நான் ட்ராவல் பண்ணிட்டு ரொம்ப கஷ்டம்.
சலார் படத்தில் முக்கியமான கேரக்டர் நடிச்சிருந்தீங்க. நம்ம ஸ்னேகரதி அவங்களோட கேங்கில் நீங்கள் இருக்கீங்க. salar 2 அதில் நீங்கள் இருக்கீங்க சார்?
ஆமாம், இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் தான் அப்படியே தாடியை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். பட் டைரக்டர் பிரசாந்த் நீல் சார் வந்து ஜூனியர் தேவக்கடம் சாரோடைய படம் எடுக்கப்பட்டாங்க. ஸோ அதனால் அது முடிஞ்சு தான் இதுக்கு வராங்க. எப்போ வருவாங்கன்னு தெரியல. நானும் சரி வரும்போது நம்ம தயாராகணுங்கிறதுக்காக அப்படி மெயின்டைன்
ஓ ஓகே சார், ஓகே சார். நடிகராக இருக்கிறதுக்கு ஃபிட்னஸ் ரொம்ப அவசியம் சார். நீங்கள் ரொம்ப ஃபிட்டாக இருக்கீங்க, எப்படி மெயின்டைன்?
அது இப்போ ஒரு இன்டர்வியூவில் சொல்லிட்டு வந்தேன். சரத்குமார் சார் வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் நமக்கு. ஏன்னா அரசுலேருந்து அவர் பக்கத்துலேருந்தே பார்த்தவன் நான். அவர் எப்படி சாப்பிட்றாரு அவர் சொல்லுவார்.
சொல்லியிருக்காரு அவங்களுக்கு ஃபாலோ பண்ணணும்னு.
ஆமாம், சொல்லியிருக்காரு. ஃபாலோ பண்ண சொல்ல, அவர் என்ன ஃபாலோ பண்ணுறாருன்றதை சொல்லியிருக்காரு.
அப்படியா?
ஆமாம், என்ன சாப்பிட்றாரு, என்ன எக்ஸசைஸ் பண்ணுறாருன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வந்து நான் சரத்குமார் சார் அரசுலேருந்தே பார்த்து பார்த்து நான் பக்கத்துலேருந்தே பார்த்தனால அந்த இன்ஸ்பிரேஷனில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் மெயின்டைன் பண்ணுறேன். அவரளவுக்குலாம் நம்ம பண்ண முடியாது. அவர் வந்து ஜிம் மெயினாக பண்ணுவார். நான் பாஸ்கோ பிளேயர் இருந்ததுனால கேமு நல்லா 15 வயசுல ஆடிட்டு இருக்கேன். இப்போவும் டைம் கிடைக்கும் போது வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் போயிட்டு விளையாட்டு வருவேன். அது இல்லாமல் வாக்கிங்கு, ஜிம்முக்கு போவேன். பட்டு எனக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் பண்ணுவேன். ஸோ ஃபுட்டும் ஓரளவுக்கு கண்ட்ரோலாக பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவர் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் நமக்கு.
ஓகே சார், இப்போ ஸ்ரீகாந்த் அவர்களோட கேஸ் ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. இப்போ மக்கள் நான் வந்து சினிமானாலே இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு பொதுவாக நிறையா பேசுகிறாங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துங்க, சினிமானாலே இதெல்லாம் நிறைய இருக்கும் அப்படின்ற மாதிரி.
ஆக்சுவலாக எனக்கு அந்த மாதிரி நபர்களும் பழகுனது கிடையாது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீகாந்த் சார் வந்து ஒரு நல்ல பர்சன் ஆக்சுவலாக. ஏன்னா நான் ரோஜா கூட்டம் படத்தில் அவருடைய முதல் படம், அதில் நான் ஒரு போலீஸ், டிராஃபிக் போலீஸாக நடிச்சிருப்பேன். என் கூட தான் ஒரு சின்ன ஃபைட் நடக்கும் அந்த படத்தில். ஸோ அன்னிலேருந்து நான் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு படம் போஸ்ன்னு நினைக்கிறேன், போஸ், ஆமாம் போஸ்ன்னு ஒரு படம், அதில் ஒரு நடித்தேன் போலீஸாக. அதுக்கப்புறம் கூட ஒரு படம் பண்ண நினைக்கிறேன். 3-4 படம் அவர் கூட நடிச்சிருக்கேன். ஈசிஆர் அந்த படத்தில் நடிச்சிருக்கேன். ஸோ சமீபத்தில் கூட ஒரு நாள் என்னுடைய படம் ஏதோ கண்ணப்பா படத்தோட இதுதான் நினைக்கிறேன், ஏதோ பார்த்துட்டு எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தார். உங்களை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு சம்பத், மாதிரி ஒரு பேன் இண்டியா ஃபிலிமில் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்படும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜாக இல்லாட்டி, ஆமாம் வாய்ஸ் மெசேஜ் தான் அனுப்பிச்சேன் நினைக்கிறேன். சமீபத்துலனா அது ஒரு 1.5-2 மாதம் அந்த கண்ணப்பா படத்துடைய ஃபஸ்ட்டு டீசர் வெளியான போதுக்கு அதில் எனக்கு ஒரு ஷார்ட் வரும். அந்த டீசரை பார்த்துட்டு எனக்கு அனுப்பிச்சாரு. ஒரு 5-6 மந்த்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் நான் முத முதல்ல அவர்கிட்ட இருந்து ரிசீவ் பண்ண மெசேஜாக தான். நான் எப்பாவது அவர்கிட்ட குட் மார்னிங் ஏதாவது போடுவேன், அவரும் பதிலுக்கு thanks ஏதாவது போடுவார். ஒரு வாய்ஸ் மெசேஜாக அனுப்பிச்சது எனக்கு அதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ அந்த வகையில் ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் இது மாதிரி ஒரு விஷயத்தில் மாட்டினாருன்னு என்னால் நம்பவே முடியல. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை வந்து எவ்வளோ நல்லவர்களையும் கெட்டவனை ஆக்கிடும் அப்படிங்கிறது இது ஒரு உதாரணம் நான் நினைக்கிறேன். இந்த எல்லாத்தையும் கடந்து மீண்டு அவர் வருவார்னு நம்புகிறேன்.
உங்களோட இத்தனை வருஷ கேரியரில் இந்த ஒரு பாராட்டை என்னால் மறக்கவே முடியாது, இந்த ஒரு நடிகர் சொன்ன பாராட்டை என்னால் மறக்கவே முடியாதுன்னா எதா?
நான் வந்து கபாலி பண்ணிட்டு இருக்கும்போது, மலேசியாவில் இருக்கும்போது, நான் அந்த சர்வதேசம் படம் சொன்னேன் இல்லையா, அந்த படத்தோட ட்ரெய்லர் வந்து எப்பவுமே என்னோடய ஃபோனில் இருக்கும். அது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் வந்து ஒரு நாள் ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருந்தார். நிறைய நாள் நினைப்பேன், இவர்கிட்ட காமிக்கலாமா வேணாமா, காமிக்கலாம் வேணாமான்னு அப்பப்போ எனக்கு டைனமோலே இருக்கும். ஒரு நாள் ஃப்ரீயாக உட்காந்துருக்கும்போது, சார் எக்ஸ்கியூஸ் மீ சார், நான் ஒரு படம் பண்ணியிருந்தேன், ஜஸ்ட்டு ட்ரெய்லர் பார்க்க முடியுமாங்க? அப்படியா அப்படிங்க அப்படின்னாரு. அப்போ பெரிய இது வச்சுருந்தேன், பேட் ஒன்று வச்சுருந்தேன். பார்த்தாரு. பார்த்துட்டு இந்த திருநங்கையா ஷார்ட் வந்து சார், நீங்களா அது அது எங்கே மறுபடியும் போடுங்க மறுபடியும் போடுங்க அப்படின்னாரு. மறுபடியும் போட்டு பார்த்தேன். நான் பார்த்துட்டு நல்லா இருக்குங்க, நீங்களே தெரியல, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுத்தார். ஸோ அந்த தருணம் வந்து எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. சூப்பர் ஸ்டார் வாயிலேருந்து நல்லா பண்ணியிருக்கீங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. ஸோ அந்த படம் விரைவில் நல்ல தயாரிப்பாளர் கிடச்சி எடுக்கப்பட்டு விரைவில் ரிலீஸ் ஆகும் நான் நம்புகிறேன்.
தமிழில் அடுத்து என்னென்ன படங்கள் நடிச்சிட்டு இருக்கீங்க?
தமிழில் வந்து கங்கணம் அப்படின்ற படத்தில் மெயின் வில்லனாக பண்ணி இதெல்லாம் முடிஞ்சு ரிலீஸ் ரெடியாக இருக்குது. அதில் வந்து நம்ம சித்தப்பு சரவணன் சார், அப்புறம் மனோபாலா சார், இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. ஹீரோ ஹீரோயின் புதுசு, அதில் நான் மெயின் வில்லனாக பண்ணியிருக்கேன். அது இல்லாமல் இன்னொரு படம் எஸ்கே கார்த்திக் அப்படின்ற ஒரு இயக்குனரோட படம், அதுலேயும் ஒரு லீட் ரோல் பண்ணியிருக்கேன். 2 லீட் ரோலு, நானும் ஒரு லீட் ரோலாக பண்ணியிருக்கேன். கங்கணம் படத்துக்கு இசையரசன் ஒரு புது இயக்குனர் பண்ணியிருக்காரு. இது இல்லாமல் நம்ம ஆர் கண்ணன் டைரக்டர், அவருடைய இயக்கத்தில் ஒரு படம் பண்ணியிருக்கேன். அதில் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சாட்டை படத்தோட இயக்குனர் அன்பழகன் சார், அவருடைய இயக்கத்தில் ஒரு படம் இருக்கோ அது பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது. வெக்கை டைரக்டர் மோசஸோடைய நீலம் ப்ரொடக்ஷன்ஸில் டைரக்டர் பா ரஞ்சித் சார் ப்ரொடக்ஷனில் மோசஸ் இயக்குனர், படம் பேர் வெக்கை, ஜி பிரகாஷ்குமார் சார் வந்து ஹீரோ. அந்த படமும் முடிஞ்சு இதெல்லாம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ ஒரு படம் ராபர்ட் மாஸ்டர் வந்து ஹீரோவாக பண்ணுற படத்தில் நான் வந்து வில்லனாக பண்ணுறேன். அது ஷூட்டிங் போயிட்டுருக்கேன். இது இல்லாமல் மலையாளத்தில் 2 படம் நடிச்சிட்ருக்கேன், தெலுங்கில் ஒரு படம் நடிச்சிட்ருக்கேன், கன்னடத்துலேயும் 2 படம் போயிட்டுருக்கு.
ஒரு நடிகர் அவங்களோட ட்ரீம் என்ன சார்?
இல்லை, நான் இப்போ சொன்னேன் இல்லையா, திருநங்கையாக படம் பண்ண சொல்லிட்டேன். அந்த படம் என்றைக்கா இருந்தாலும், ஏன்னா அது அப்பா கேட்டு தான். அப்பா கேட்டு மீன்ஸ் எனக்கு ஒரு பையன் இருப்பான் அந்த படத்தில். அந்த திருநங்கைக்கு ஒரு பையன் இருப்பான், ஒரு காலேஜ் படிக்கிற மாதிரி ஒரு பையன் இருப்பான். ஸோ அதனால் இன்றைக்கி இல்லை, ஒரு 5 வருஷம் இல்லை, 2 வருஷம் இல்லை, எப்போ பண்ணாலும் அந்த கேரக்டர் நம்ம பண்ணணும். அந்த ப்ராஜெக்ட் வந்து ரிலீஸ் ஆகி மக்கள் மனசில் போய் உட்காரணும் அப்படிங்கிறது எனக்கு நீண்ட நாள் ஆசை. ஏன்னா 10 வருஷம் ஆச்சு. நானும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், அது நடக்குன்ற நம்பிக்கையோடு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் என்னோடய ட்ரீம் ப்ராஜெக்டாக நான் நினச்சிட்ருக்கேன். இந்த டைரக்டரும் அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அது நடக்கும், நடக்கணும்.
உங்களோட அந்த படம் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் சார். ரிலீஸ் ஆகி மக்கள் மத்தியில் நல்லா வரவேற்று போகிறோம். நீங்கள் இதுக்கப்புறம் நடிக்க போகிற படங்களும் உங்களோட சினிமா வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச உயரங்கள் அடையணும்னு மனசார தரேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி. இதை பார்த்துட்டு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.